அனைவருக்கும் வணக்கம். rahu ketu peyarchi பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. நம்முடைய ராசி மற்றும் நம்முடைய நட்சத்திரத்துக்கு இந்த rahu ketu peyarchi பலன்கள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத டீட்டெயிலா கிளியரா நம்ம பார்க்கலாம். பொதுவாக இந்த rahu ketu peyarchi எப்போது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்துல மே மாதம் பதினெட்டாம் தேதி rahu ketu peyarchi. கேது பகவான் சிம்ம ராசிக்கும் ராகு பகவான் கும்ப ராசிக்கு டிரான்சிட் ஆகுறாங்க. ஸோ இந்த அமைப்பு வந்து ஒரு சில ராசிகளுக்கு ரொம்ப ஃபேவராகவும், ஒரு சில ராசிகளுக்கு ஒரு மாடரேட்டான பலன்களை தரக்கூடிய அமைப்புலையும், ஒரு சில ராசிகளுக்கு ஒரு எச்சரிக்கை நிறைந்த காலமாகவும் இருக்கு. பொதுவாக இந்த ராகு கேதுக்கள் வந்து வக்ரத்திலேயே டிராவல் பண்ணக்கூடிய ஒரு கிரகம், ஆன்டி கிளாக் வைஸ்ல டிரான்சிட் ஆகக்கூடிய ஒரு கிரகம், சாயா கிரகங்கள் அப்படின்னு சொல்லுவோம். ஒரு நிழல் கிரகம் எந்த இடத்துல சஞ்சாரம் செய்தோ அதற்கு தகுந்தாற் போல தன்னுடைய தகவமைப்புல மாட்டிக்கிட்டு தன்னுடைய செயல்பாடுகளை செய்யக்கூடிய ஒரு கிரகமா இருக்கும். எந்த இடத்துல டிராவல் பண்ணுதோ அந்த ஸ்தானத்துடைய அதிபதியுடைய தன்மையை உள்வாங்கி கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் தான் இந்த ராகு கேதுக்கள். ராகு கேதுக்களுக்குன்னு ஒரு சொந்த வீடு கிடையாது. எந்த இடத்துல டிராவல் பண்ணுதோ அதையே தன்னுடைய சொந்த வீடாக பாவித்து பலன்களை கொடுக்கும். இப்போ இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல இந்த rahu ketu peyarchi நம்மளுடைய ராசி மற்றும் நம்முடைய நட்சத்திரங்களுக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம டீடெயிலா கிளியரா நம்ம பார்க்கலாம். பதிவை முழுமையா பார்க்க டைம் இல்லாதவங்க நம்ம டிஸ்கிரிப்ஷன்ல டைம் லைன் கொடுத்துருக்கோம். ஒரு ஒரு செக்மெண்ட்டுக்கும் தனித்தனி டைம் லைன் கொடுத்துருப்போம். ஸோ உங்களுக்கு எது தேவையோ அதை மட்டும் நீங்க கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். மேலும் வீடியோ ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போற இது போல யூஸ்ஃபுல்லான வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக கிடைக்கும். இப்போது கடகராசி ayilyam நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த rahu ketu peyarchi பலன்கள் எப்படி இருக்கு அப்படிங்கறத இப்போ டீடெயிலா கிளியரா நம்ம பார்க்கலாம். நட்சத்திர வரிசையில ஒன்பதாவது நட்சத்திரமா வரக்கூடியது ayilyam natchathiram. இந்த ayilyam natchathiram புதனுக்கு உரிய ஒரு நட்சத்திரம். நம்முடைய நட்சத்திரநாதனாக புதன் பகவான் வருவாரு. அதே போல நம்முடைய ஜனனகால ஜாதகத்துல நமக்கு முதல் தசையாக புதன் தசை வரும். புதன் தசையை அடுத்து கேது தசை, கேது தசையை அடுத்து சுக்கிர தசை, சுக்கிர தசையை அடுத்து சூரிய தசை, அதன் பிறகு சந்திர தசை, அதன் பிறகு செவ்வாய் தசை. இந்த தசா புக்தி அந்தரம் கேட்டகரியில தான் உங்களுக்கு தசாபுக்தி அந்தரம்லாம் நடக்கும். ஏஜ் வைஸா அந்த தசாபுக்தி அந்தரம் அப்படிங்கிறது ஒருத்தர் ஒருத்தருக்கு மாறுபடும். பொதுவா அந்த ayilyam நட்சத்திரத்துல பிறக்கக்கூடியவர்களை நம்ம அனலைஸ் பண்ணும்போது புத்தி சாதுரியம் மிக்கவர்களாக இருப்பாங்க. எந்த ஒரு விஷயத்தையும் தீர்க்கமாக யோசித்து முடிவெடுக்கக்கூடிய ஆற்றல் இந்த நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு டிஃபால்ட்டா உண்டு. அதே மாதிரி கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ரொம்ப கெட்டிக்காரர்களாக இருப்பாங்க. படிப்பு சார்ந்த விஷயங்கள்ல ரொம்பவும் சாதுரியம் நிறைந்தவர்களா இருப்பாங்க. எவ்வளவு பெரிய சூட்சமமான விஷயத்தையும் மிக எளிமையாக புரிந்து கொள்ளக்கூடிய ஆற்றல் இந்த நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு டிஃபால்ட்டாவே உண்டு. அதே மாதிரி இந்த சாஸ்திர அறிவு, மிகவும் கடினமான விஷயத்தை கூட படித்து புரிந்து கொள்ளக்கூடிய ஆற்றல் அது வந்து இந்த நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு அதிகமாக இருக்கும். அதே சமயத்துல இந்த நட்சத்திரத்துல பிறந்தவர்கள் அமைதியானவர்களாக இருப்பாங்க. அது மட்டும் இல்லாம எப்போதும் துரு துருன்னு ஏதாச்சும் ஒரு விஷயத்தை பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. சிறந்த பேச்சாளர்கள், நல்ல பேச்சாற்றல் இருக்கும், ரொம்ப அமைதியா இருப்பாங்க. சந்திரனுடைய பண்பு இவங்கள்ட்ட அப்படியே மேலோட்டமா வெளிப்படும். மிகவும் அமைதியானவர்கள். ஆனா பேச ஆரம்பிச்சாங்கன்னா இவங்களை மாதிரி பேசவே முடியாது. அந்த அளவுக்கு ரொம்ப கிளியரா பேசுவாங்க.
அதே மாதிரி மத்தவங்களுக்கு ஒரு விஷயத்த சொல்லி புரிய வைக்கிற ஆற்றல் இவங்களுக்கு ரொம்ப அற்புதமா இருக்கும். கற்பிக்கிறது, ஒரு விஷயத்தை கிரகிக்கிறது, இதெல்லாம் வந்து மிக எளிமையாக இவங்களுக்கு வரும். அதே மாதிரி இந்த நட்சத்திரத்துல பிறந்த நிறைய பேர் பார்த்தோம்னாக்கா கணிதத்துல நல்லா கை தேர்ந்தவர்களா இருப்பாங்க. கணக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயமா இருக்கும். மேலும் எப்போதும் ஏதாச்சும் ஒரு விஷயத்தை யோசிச்சுக்கிட்டே இருக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. நிறைய ஆசைகள் இருக்கும். அந்த ஆசைகளை நிறைவேற்றி கொள்றதுக்காக அயராது உழைக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. தன்னுடைய சொந்த காலில் நிக்கணும்னு ஆசைப்படக்கூடியவங்க, மற்றவங்க மேல அதீதமான அன்பை காட்டக்கூடியவர்கள், முகம் தெரியாதவர்கள்ட்ட கூட அன்பாக பழகக்கூடியவர்கள். அதே மாதிரி ஃபேமிலியை ரொம்ப பிடிக்கும், குடும்பத்தை நல்லா பராமரிப்பாங்க, குடும்பத்துக்காக அதிகமா உழைப்பாங்க. ஸோ இதெல்லாம் வந்து இந்த ayilyam நட்சத்திரத்துக்கு இருக்கக்கூடிய ஒரு சிறப்பு தன்மை. இப்போ இந்த ayilyam நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத செக்மெண்ட் வைஸா ரொம்ப டீட்டெயிலா கிளியரா நம்ம பார்க்கலாம். முதலாவதா நம்மளுடைய ராசி நம்மளுடைய நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் ராகு கேது பெயர்ச்சி எந்த மாதிரி இருக்கு, எந்த இடத்துல போர்ஷன் எடுக்குது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது கேது பகவான் நம்மளுடைய ராசி மற்றும் நம்முடைய நட்சத்திரத்துக்கு இரண்டாம் இடத்துல போர்ஷன் எடுக்கிறாரு. தன குடும்ப வாக்குஸ்தானத்துல கேது இருக்கிறது அவ்வளவா சிறப்பு கிடையாது. இருப்பினும் அது மேஜரான ட்ரபிளை நமக்கு கொடுத்துறாது. ஓரளவுக்கு எல்லாத்தையும் மேனேஜ் பண்ணிடலாம். ஏன்னா அஷ்டம சனியிலிருந்து நம்ம இப்பதான் விலகி வந்திருக்கோம். அஷ்டம சனியே நம்மள கடந்த ரெண்டரை வருஷமா ஒரு படாத பாடு படுத்திட்டு ஏஜ் வைஸா ஒருத்த ஒருத்தவங்களுக்கு ஒரு ஒரு மாதிரியான அனுபவ பாடங்களை அஷ்டம சனி கொடுத்துட்டு ஸோ கடந்த காலகட்டங்களில் நமக்கு நிறைய அனுபவ பாடங்கள் கிடைச்சிட்டு ஸோ அந்த அனுபவ பாடத்தை வச்சு இந்த காலகட்டத்தை நம்ம எளிமையா கடந்துடலாம். அதனால வந்து தன குடும்ப வாக்குஸ்தானத்துல இருக்கிற கேது பகவான் சில விஷயங்கள்ல ட்ரிபிளான சுச்சுவேஷனை கொடுத்தாலும் அதை ஒரு பக்குவத்தோடு எதிர்கொள்ளக்கூடிய மனநிலை இப்ப நம்மள்ட்ட ரொம்ப டிஃபால்ட்டா இருக்கு. அதனால யாரும் பயப்பட வேண்டாம். அடுத்ததாக நம்முடைய ராசி மற்றும் நம்முடைய நட்சத்திரத்துக்கு எட்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய துஸ்தானத்துல ராகுவுடைய சஞ்சாரம். அஷ்டமத்துல ராகு இருக்கிறதும் அஷ்டம ராகு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அஷ்டம ராகுவும் அவ்வளவா நல்லது பண்றது கிடையாது. அது ஹெல்த் வைஸா ஏதாச்சும் ஏற்றத்தாழ்வுகளை மாத்தி மாத்தி கொடுத்துக்கிட்டே இருக்கிறது வாய்ப்பு இருக்கு. சோ இந்த ராகு கேது பெயர்ச்சியில நமக்கு இறைவன் கொடுத்திருக்க ஒரு அற்புதமான விஷயம் என்னன்னா குரு பார்வையில ராகு வராரு, குரு சண்டால யோகத்துல ராகு வராரு. சோ இது வந்து நமக்கு இறைவன் கொடுத்திருக்க ஒரு கிஃப்ட். ஏன்னா குரு பார்வையில ராகு வரும்போது ராகு செய்யக்கூடிய தோஷங்கள்லாம் இப்ப எடுபடாது. இப்ப ராகு செய்யக்கூடிய தோஷங்கள்லாம் நமக்கு கண்ட்ரோல்டா இருக்கும். பிரச்சனைகள் எதுவும் நம்மளுடைய கையை மீறி போகாது. எது வந்தாலும் அதை எளிமையா நம்ம கடந்து வந்துடலாம். பிரச்சனைகளே வந்தாலும் அதை நம்ம எளிமையா சமாளிக்கலாம். பிரச்சனைகள் ஒரு பிரச்சனையாகவே நம்ம கண்ணுக்கு தெரியாது. சோ அதை வந்து இந்த குரு பார்வை நமக்கு மிக அற்புதமாக கொடுக்குது. அதுலயும் குருவுடைய சஞ்சாரம் டுவெல்த் ஹவுஸ்ல இருக்கு, பன்னிரெண்டாம் இடம் அயன சயன போகஸ்தானத்துல குருவுடைய சஞ்சாரம். சோ இந்த குரு சஞ்சாரத்தை பொறுத்த வரைக்கும் குரு வந்து நமக்கு பாதி சுபர் பாதி அசுபர். அதாவது ஆறாம் அதிபதி பிளஸ் வந்து பாகியாதிபதி. ஆறாம் அதிபதி பனிரெண்டுக்கு போறது திடீர் விபரீத ராஜயோக அமைப்பு. சோ அதன் வகையில நமக்கு நிறைய நல்ல விஷயங்களை குரு பகவான் இந்த காலகட்டங்களை செய்ய போறாரு. பாகியஸ்தானாதிபதி விரயஸ்தானத்துக்கு போறது தொடர் விரய செலவுகளை குறிக்குது. சோ அதை நான் டீட்டெயிலா உங்களுக்கு அடுத்து எக்ஸ்பிளைன் பண்றேன். அடுத்து பாகியஸ்தானத்துல சனி. சனியை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஏழு எட்டுக்குரிய ஒரு கிரகம். ஏழாம் அதிபதி பாகியத்துல இருக்கிறது நல்லது. அஷ்டமாதிபதி பாகியத்துக்கு போறது சில விஷயங்கள்ல கொஞ்சம் குறைபாடான பலன்களை கொடுக்கும். பொதுவா பாகியத்துல சனி பகவான் இருக்கக்கூடாது, அது வந்து ஓரளவுக்கு மீடியமான பலன்களை தான் கொடுக்கும். இருப்பினும் இந்த காலகட்டம் நமக்கு மேஜரான ட்ரிபிள் இல்ல, எல்லாத்தையும் நம்ம எளிமையா சமாளிக்கலாம். அந்த அளவுக்கு தான் கிரக நிலைகள் கிரக அமைப்புகள்லாம் நமக்கு இருக்கு. ஸோ இதுதான் பிளானட்டரி பொசிஷன்ஸ். பொதுவா இந்த ராகு கேது பயிற்சியை பொறுத்த வரைக்கும் நம்ம ராகுவையும் கேதுவையும் மட்டும் வச்சு பார்க்க கூடாது. இயர்லி பிளானட் அப்படின்னு சொல்லக்கூடிய சனி, குரு இந்த கிரகங்களையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் பார்க்கணும். எந்தெந்த இடங்கள்ல கிரகங்கள் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் இந்த ராகு கேது பெயர்ச்சி பலன்களை நம்ம எடுக்கணும். இப்போ அந்த ராகு கேது பெயர்ச்சி பலன்களை செக்மெண்ட் வைஸா டீடெயிலா கிளியரா நம்ம பார்க்கலாம். முதலாவதா தொழில் உத்தியோகம், இதுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்கு அப்படின்னு நம்ம அனலைஸ் பண்ணும்போது ஜீவனஸ்தானத்துல எந்த கிரகத்துடைய ஆதிக்கமும் இல்லை, சுத்தமா இருக்கு. சனி பார்வை கடந்த காலகட்டங்கள்ல இருந்துச்சு, இப்ப சனி பார்வையும் விலகிட்டு. அதனால தொழில் உத்தியோகம் சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் நல்ல வளர்ச்சியை இந்த நேரத்துல நிச்சயமா எதிர்பார்க்கலாம். தொழில் உத்தியோகத்துல இருந்த தொய்வு நிலையெல்லாம் இப்ப சரியாகும். உத்தியோகம் இல்லாதவர்களுக்கு உத்தியோக வாய்ப்பு ஆல்ரெடி கிடைச்சிருக்கும். இப்ப நிறைய பேர் உத்தியோகத்துக்கு போக ஆரம்பிச்சிருப்பாங்க. உத்தியோகத்துல ஒரு ஒரு நிறைவு, ஒண்ணுமே இல்லாததுக்கு இப்போ ஒரு உத்தியோக வாய்ப்பு கிடைக்குது. இப்போ பொருளாதார வரவு இருக்கு. உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள்ல நிறைய எக்ஸ்ப்ளோர் பண்றதுக்கு நிறைய வாய்ப்பு கிடைக்கும். நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். புது புது மனிதர்களை சந்திக்கிறதுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும். உத்தியோகத்துல மேல் அதிகாரிகளால ஏற்பட்ட பிரஷர்லாம் இப்ப குறையும். அதே மாதிரி சக ஊழியர்களோட ஏற்பட்ட அந்த மனஸ்தாபங்கள்லாம் இப்ப டோட்டலா நீங்கும். இப்ப எல்லாரும் உங்கள்ட்ட ஃப்ரெண்ட்லியா பழக ஆரம்பிப்பாங்க. உத்தியோகத்துல ஒரு புதுவிதமான எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் கிடைக்கும். நீங்க கவர்மெண்ட்ல இருந்தாலும் சரி, பிரைவேட்ல இருந்தாலும் சரி, உத்தியோக ரீதியா இருந்த வில்லங்கம் எல்லாம் டோட்டலா நமக்கு சரியாயிடும். அடுத்து தொழில் சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் தொழில இருந்த தொய்வு நிலை, தொழில இருந்த லாபம் இல்லாத நிலை அதெல்லாம் இப்ப டோட்டலா நிவர்த்தி ஆகும். தொழில இப்போ ஒரு நல்ல லாபம் கிடைக்க ஆரம்பிக்கும். தொழில ஒரு மன நிறைவு கிடைக்கும். இருப்பினும் அஷ்டமத்துல ராகு, பாகியத்துல சனி, சோ இந்த காம்பினேஷன் ஆக்டிவேட்ல இருக்கு. அதே மாதிரி குரு வந்து விரயத்துல, சோ இந்த காம்பினேஷன்லாம் ஆக்டிவேட்ல இருக்கு. அதாவது வந்துட்டு பொருளாதாரம் வந்து ஒரு சர்க்கிள் மாதிரி இருக்கும். திடீர்னு பார்த்தா நமக்கு நல்ல பொருளாதாரம் இருக்கும். அதே சமயத்துல திடீர்னு பார்த்தோம்னாக்கா நமக்கு ஏதோ பொருளாதாரம் சார்ந்த விஷயம்லாம் கொஞ்சம் லோவா இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். அதனால இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இந்த நேரம் வந்து அவ்வளோவா ஃபேவரா இல்லை. அதுலயும் குறிப்பா கடன் வாங்கி இதுலயும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிடாதீங்க. அப்படி இன்வெஸ்ட்மெண்ட் பண்றீங்கன்னா நீங்க பண்ணக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட் உங்களுடைய நடைமுறை வாழ்க்கையை எந்த வகையிலையும் பாதிக்காத அளவுக்கு நீங்க பாத்துக்கணும். ஸோ அதை மட்டும் நீங்க கொஞ்சம் கிளியரா பாத்துக்கோங்க. மற்றபடி இந்த நேரத்துல தொழில் உத்தியோகம் எல்லாம் ஸ்மூத்தா அப்படியே நகரும். நமக்கு அது ஒரு வகையில ஒரு மன நிறைவை கொடுக்கும். இன்வெஸ்ட்மெண்ட் ரிலேட்டடா நீங்க இறங்கும் போது அது உங்களுடைய நடைமுறை வாழ்க்கையை பாதிக்காத அளவுக்கு கொஞ்சம் சேஃபான இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி நீங்க டிராவல் பண்றது நல்லது. அதே மாதிரி சம்பள உயர்வு, பதவி உயர்வு, உத்தியோக மாற்றம், இடமாற்றம் எதிர்பார்க்கிறீங்கன்னா அதெல்லாம் அந்த நேரத்துல சிறப்பான முறையில கிடைக்கும். ஸோ அதுக்கெல்லாம் ரொம்ப ஃபேவரா இருக்கு. நிறைய பேருக்கு ப்ரொமோஷன்ஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே சமயத்துல இந்த நேரத்துல சோம்பேறித்தனத்தெல்லாம் கொஞ்சம் விட்டுறணும். கொஞ்சம் சுறுசுறுப்பா இயங்குறதுக்கு முயற்சி பண்ணணும். ஏன்னா வந்து கீர்த்தி ஸ்தானம், புகழ் ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்துல சனி பகவான். நீங்க சின்னதா ஏதாச்சும் இப்போ மிஸ்டேக் பண்ணாலும் அது பெருசா அப்படியே பூம் ஆகி காட்டுறதுக்குலாம் வாய்ப்பு இருக்கு. சின்னதா நீங்க ஏதாச்சும் தவறு பண்ணிருப்பீங்க, அதை ஏதோ பெருசா பேசிட்டு இருப்பாங்க நீங்க வேலை பார்க்குற இடத்துல. ஸோ அதை மாதிரி ஏதாச்சும் தேவையில்லாத கரைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால எல்லாத்துலயும் கொஞ்சம் கரெக்டா உங்களுடைய ஷெட்யூலை நீங்க கரெக்டா ப்ராப்பரா ஃபாலோ பண்றதுக்கு முயற்சி பண்ணுங்க. அது உங்களுக்கு தீராத புகழையும் தீராத வளர்ச்சியும் பெற்றுக் கொடுக்கும். மற்றபடி தொழில் உத்தியோகம் சார்ந்த வகையில மேஜரா எந்த ஒரு ட்ரபிளும் இந்த காலகட்டங்கள்ல நிச்சயமாக இருக்காது. நிறைய பேருக்கு மாற்றங்கள் ஏற்படும். உத்தியோகத்தை சேஞ்ச் பண்ணுவீங்க, இடத்தை மாற்றம் பண்ணுவீங்க. இது மாதிரியான மாற்றங்கள் இருக்கும். அந்த மாற்றங்கள் ஆல்மோஸ்ட் உங்களுக்கு ஃபேவரா இருக்கும். ஏதோ ஒரு விதத்துல உங்களுக்கு கம்ஃபர்டபுளா இருக்கும். அது சம்பளம் சார்ந்த விஷயங்களா இருக்கலாம், அல்லது பிளேஸ்மெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்களா இருக்கலாம். ஏதோ ஒரு விதத்துல உங்களுக்கு கம்ஃபர்டபுளான ஒரு சுச்சுவேஷனை கிரியேட் பண்ணும். ஸோ அதன் வகையில இந்த ராகு கேது பெயர்ச்சியில தொழில் உத்தியோகம் சிறப்பு தான். அடுத்தது பொருளாதாரம் சார்ந்த விஷயம் இந்த ராகு கேது பெயர்ச்சியில எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது பணவரவு கணிசமாக இருக்கு. பணவரவு சார்ந்த விஷயங்கள எந்த ஒரு மேஜரான ட்ரபிளும் இல்லை. இருப்பினும் பனிரெண்டாம் இடத்துல சுபகிரகமான குரு பகவானுடைய சஞ்சாரம் இருக்கு அப்படிங்கிறதுனால தொடர் சுப விரய செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ வந்து யாராச்சும் லோன் போட்டு ஏதாச்சும் சுப மாற்றம் பண்றதுக்கு முயற்சி பண்ணுவீங்க. ஏதோ ஒரு விதத்துல ஒரு சின்னதாச்சும் சேஞ்சஸ் எல்லாம் நடக்கும். சுப மாற்றம் சார்ந்த சேஞ்சஸ் எல்லாம் நிறைய பேருக்கு நடக்கும். அதனால சிந்தனை வந்து இப்போ கடன் சார்ந்த விஷயங்களுக்குள்ள போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கடன் வாங்கி ஏதாச்சும் ஒரு சுப மாற்றம் பண்றதுக்கான சான்சஸ் எல்லாம் நிறைய பேருக்கு இருக்கு. அதே மாதிரி வண்டி வாகனம் வாங்குறது, இடம் வாங்குறது, வீடு கட்ட ஸ்டார்ட் பண்றது, சோ இதுக்கெல்லாம் ஆல்மோஸ்ட் ஃபேவரா இருக்கு. ஏன்னா பனிரெண்டாம் இடத்துல குரு வரும்போது ஏதோ ஒரு விதத்துல குடும்பத்துல சுப விரய செலவை ஏற்படுத்தும். அப்படி இல்லைனாக்கா ஏதாச்சும் பொருள் வாங்க வைக்கும். உங்களுக்கு தேவையான ரொம்ப தேவையான விஷயம் ஏதாச்சும் ஒன்று வாங்க வைக்கும். அது அப்படியே ஒரு விதத்துல கடன் சுழல் அப்படியே மாட்ட வச்சு அப்படியே நம்மள ஓரளவுக்கு சேஃப்டி பண்ணும். எனவே இந்த நேரத்துல ஏதாச்சும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். குறிப்பா அந்த நிலபுலம், வண்டி வாகனம் இது சம்பந்தப்பட்ட விஷயங்களை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். கடன்னு நீங்க இறங்கும் போது அது உங்களுடைய கழுத்தை நெருக்கிற அளவுக்கு வாங்கிடாம கொஞ்சம் சேஃப்டி ஜோன்லயே உங்களால முடிஞ்ச அளவுக்கு நீங்க டிராவல் பண்றது நல்லது. அதே மாதிரி குரு பனிரெண்டாம் இடத்துல இருக்கும்போது சுப விசேஷம் சம்பந்தமான சுப விரய செலவுகள் நிறைய இருக்கும். குடும்பத்துல யாருக்காச்சும், அதாவது உங்களுக்கா இருக்கலாம் அல்லது உங்களை சார்ந்த உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் யாருக்காச்சும் சுப விரய செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது சார்ந்த வகையில கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படலாம். கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை எல்லாருக்கும் கிடையாது. ஒரு சிலருக்கு கடன் வாங்கி சுபமாற்றம் செய்யறதுக்கான சூழ்நிலை ஏற்படும். அதே சமயத்துல ஒரு சிலர் வந்து கடன் கொடுத்து ஏதாச்சும் ஒரு விஷயத்துல போய் மாற்றுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்க கையில பணம் ஏதாச்சும் பல்கா இருக்குனாக்கா அது ஏதாச்சும் ஒரு நல்ல விஷயம் சுப விஷயத்துல இன்வெஸ்ட் பண்ணிடுறது நல்லது. கையில பணமா வச்சிருந்தீங்கன்னா பணம் கொடுத்து யாராச்சும் மாட்டிக்கிறதுக்கு லாக் ஆகுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அதுல நீங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லா ஹேண்டில் பண்ணணும். அதே மாதிரி விரயஸ்தானத்துல குரு பகவான் வரும்போது செலவை கண்ட்ரோல் பண்ண முடியாது. தொடர்ச்சியா செலவு இருக்கும். ஆனா அது அர்த்தமுள்ள செலவுகளாக இருக்கும், ஆதாயத்தை தரக்கூடிய செலவுகளாக இருக்கும். அதன் வகையில அது நம்ம பாசிட்டிவா எடுத்துக்கலாம். எனவே பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் ஏதோ ஒரு விதத்துல ஒரு மன நிறைவை கொடுத்துரும். இந்த ஒரு விஷயத்தை பண்ணோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மன நிறைவை கொடுத்துரும். செலவு பண்ணாலும் அர்த்தத்தோட செலவு பண்ணிருக்கோம் அப்படிங்கிற ஒரு நிம்மதியை கொடுத்துரும். கடந்த ரெண்டரை வருஷமா பார்த்தோம்னா நமக்கு ஒரு நிம்மதியான செலவு கிடையாது. செலவு பண்ணிட்டு வருத்தம் அடைஞ்சிட்டு இருந்திருப்போம். ஆனா இப்போ நம்ம செய்யக்கூடிய செலவு நமக்கு ஒரு மன நிறைவை கொடுக்கும் அப்படிங்கிறது ஒரு யதார்த்தமான உண்மையாக இருக்கு. அடுத்தது ஃபேமிலி லைஃப், குடும்ப வாழ்க்கை இந்த காலகட்டங்களில் எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம அனலைஸ் பண்ணும்போது இரண்டாம் இடத்துல கேதுவுடைய சஞ்சாரம். ஸோ இது கொஞ்சம் மைனஸா இருக்கு. கேதுவுக்கு ஏதாச்சும் சுபகிரகத்துடைய பார்வை கிடைக்குதான்னு பார்த்தோம்னா அதுவும் இல்லை. அதனால குடும்பம் சார்ந்த வகையில நிறைய கவலைகள் வரும். ஃபேமிலியை பத்தின சிந்தனைகள், ஃபேமிலி பத்தின கவலைகள்லாம் வரும். குடும்பத்து கூட ஒத்துமையா இருக்கீங்கன்னா அந்த நேரத்துல நிறைய வாக்குவாதங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட அதிகமா வாக்குவாதம், ஃபேமிலி மெம்பர்ஸால அதிகமான விரைய செலவு இதெல்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குறிப்பா குடும்ப உறுப்பினர்களோட பொருளாதாரம் சார்ந்த வாக்குவாதங்கள் அதிகமா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுல நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். பேச்சு வார்த்தைகள்ல ரொம்ப நிதானமா இருக்கணும். குடும்ப உறுப்பினர்களோட பேசும்போது ரொம்ப நிதானமா பேசுறது நல்லது. ஏன்னா கோபத்துல நம்ம என்ன பேசுறோம் தெரியாம வார்த்தையை வெளியிடுறதுக்கெல்லாம் வாய்ப்பு அதிகமா இருக்கு. அதனால வார்த்தைகள்ல ரொம்ப நிதானமா இருக்கணும். அதே மாதிரி இந்த நேரத்துல யாருக்கும் வாக்கு கொடுக்காதீங்க. குறிப்பா பொருளாதாரம் சார்ந்த வாக்கு யாருக்குமே கொடுக்காதீங்க. ஏன்னா அந்த கொடுத்த வாக்கை காப்பாத்துறதுல ஒரு சில சிரமங்களை எதிர்கொள்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அதனால யாருக்கும் பொருளாதாரம் சார்ந்த வகையில வாக்கு கொடுக்க வேண்டாம் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. அடுத்தது குடும்பம் சார்ந்த வகையில கொஞ்சம் பராமரிப்புலாம் தேவை. எல்லாரையும் கொஞ்சம் அனுசரிச்சு செயல்படுறது நல்லது. அதே மாதிரி தொழில் உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் ரீதியாக ஃபேமிலியை விட்டு பிரிஞ்சு இருக்க ஆப்ஷன்ஸ் ஏதாச்சும் கிடைக்குதுன்னா அதை யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த நேரத்துல குடும்பத்து கூட இருக்கிறதை விட குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு இருக்கிறது ரொம்ப சிறப்பு. மேலும் ரொம்ப சீக்ரெட்டான விஷயத்தெல்லாம் யாருக்கிட்டையும் ஷேர் பண்ணிக்காதீங்க. இந்த நேரத்துல உங்க உங்க மனசுல இருக்கிற விஷயங்களெல்லாம் உங்களை சுத்தி இருக்கிறவங்க போட்டு வாங்குவாங்க. ஸோ அதுல எல்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லா இருந்துக்கணும். உங்களுடைய சீக்ரெட்டான விஷயம் சீக்ரெட்டா இருக்கிறது உங்களுக்கு சேஃப்டியான பலன்களை கொடுக்கும். ஸோ அதுல எல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருங்க. அதே போல ஃபேமிலி மெம்பர்ஸை பொறுத்த வரைக்கும் தந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நிறைய வருத்தங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தந்தையாரோட அடிக்கடி கருத்து வேறுபாடு, கருத்து போராட்டம் இதெல்லாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. எனவே தந்தை சார்ந்த விஷயங்கள் எல்லாத்துலயும் நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லா கவனமா இருக்கணும். தந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரிச்சு போறது நல்லது. அதே மாதிரி தந்தையாருடைய உடல் ஆரோக்கியத்திலையும் டிஃபால்ட்டா கவனமா இருக்கணும். ஏன்னா ஒன்பதாம் அதிபதி விரயத்துல இருக்காரு. ஒன்பதாம் இடத்துல சனியுடைய சஞ்சாரம் இருக்கு. வாக்கு ஸ்தானத்துல கேது. ஸோ இந்த காம்பினேஷன் டிஃபால்ட்டா கிரியேட் ஆகும்போது தந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஏதோ ஒரு விதத்துல மருத்துவ செலவையோ அல்லது தந்தையாரோட அதிகமான கருத்து போராட்டத்தை ஏற்படுத்துகிறது. எனவே தந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் நம்ம கொஞ்சம் நிதானமா கவனமா செயல்படுறது நமக்கு நல்ல பலன்களை பெற்றுக் கொடுக்கும். அதே மாதிரி தந்தை வழி உறவுகளோட அதிகமான கருத்து போராட்டம் ஏற்படுறது வாய்ப்பு இருக்கு. எனவே தந்தை வழி உறவுகள் சார்ந்த விஷயத்திலேயே நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கிறது நல்லது. எனவே குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா ஒரு மாதிரி கொஞ்சம் சலசலப்பா ஃபேமிலியில ஏதோ உங்களுக்கு அன்ஈஸியான ஒரு மனநிலை இருக்கிற மாதிரியான ஒரு சில சுச்சுவேஷன்ஸ் கிரியேட் ஆகலாம். ஸோ அதை நீங்க கொஞ்சம் பொறுமையோட ஹேண்டில் பண்றது நல்ல பலன்களை பெற்றுக் கொடுக்கும். அடுத்தது காதல் உறவு, திருமண முயற்சி, திருமண வாழ்க்கை இதெல்லாம் அந்த காலகட்டங்களில் எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம அனலைஸ் பண்ணும்போது ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது சுத்தமா இருக்கு. ஐந்தாம் இடத்துல எந்த கிரகத்துடைய ஆதிக்கமும் இல்லை. அதனால காதல் உறவு சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் மேஜரா ட்ரபிள் இல்லை. இருப்பினும் ஒன்பதாம் இடமும் எட்டாம் இடமும் கொஞ்சம் பாதிக்கப்பட்ட நிலையில இருக்கிறதுனால தேவையில்லாத கெட்ட பெயர்கள், தேவையில்லாத மனக்குழப்பங்கள் இதெல்லாம் வந்துட்டு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மன ஆரோக்கியத்துக்கு ஒரு சில பாதிப்புகள் காதல் உறவுகளால ஏற்படுறதுக்கு சான்ஸ் இருக்கு. அதனால அதுல நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கிறது நல்லது. இருப்பினும் மேஜரான ட்ரபிள் எதுவும் இல்ல. காதல் உறவு சார்ந்த வகையில பெரிய லெவலான பிரச்சனையோ பெரிய லெவலான குழப்பங்களோ இல்ல. சனி பார்வை முயற்சி ஸ்தானத்துல இருக்கிறதுனால ஒரு விதமான பய உணர்வு இருக்கும், ஒரு விதமான கவலை உணர்வு இருக்கும். காதல் உறவு சார்ந்த விஷயங்கள் எல்லாம் யோசிச்சு ஏதோ ஒரு விதமான பய உணர்வை இதை டிஃபால்ட்டா கிரியேட் பண்ணும். சில பேருக்கு வந்து இந்த உணர்ச்சி வசப்படுறது, ஏதோ ஒரு விஷயத்தை நினைச்சு ரொம்ப உணர்ச்சி வசப்படுறது, ஸோ இதெல்லாம் காதல் உறவு சார்ந்த விஷயங்கள்ல டிஃபால்ட்டா கிரியேட் ஆகிறது வாய்ப்பு இருக்கு. அதனால அது சம்பந்தமான விஷயங்களை நம்ம கொஞ்சம் கவனமா இருந்தாலே போதும். மற்றபடி மேஜரா எந்த ஒரு ட்ரபிளும் இல்லை. காதல் உறவு அப்படியே ஸ்மூத்தா நகரும். ஒரு விதத்துல மகிழ்ச்சியான ஒரு மனநிலையும் இந்த காதல் உறவு நமக்கு கொடுத்துரும். காதல் உறவு நம்முடைய வளர்ச்சிக்கும் ஒரு விதத்துல இந்த நேரத்துல கொஞ்சம் சப்போர்ட்டிவா இருக்கும். பெரிய அளவுல பிரச்சனை எதுவும் இல்லை. காதல் உறவை திருமண உறவா கன்வெர்ட் பண்ணலாமா அப்படின்னு பார்க்கும்போது எட்டாம் இடம் கொஞ்சம் பாதிக்கப்பட்ட நிலையில இருக்கு. ஏழாம் இடம் சார்ந்த விஷயங்கள் மேஜரா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அதுல காதல் உறவை திருமண உறவா கன்வெர்ட் பண்ணலாம். சோ அதுக்கான பாசிபிலிட்டி இந்த நேரத்துல மிக அதிகமாகவே இருக்கு. எல்லாத்துக்கும் ஓரளவுக்கு கிரீன் சிக்னல் வரும். ஆனால் தந்தை சார்ந்த விஷயங்களை மட்டும் ஒரு சில ஏற்றத்தாழ்வுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி காதல் உறவால குடும்பத்துல ஒரு விதமான சலசலப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ரெண்டாம் இடம் ஒன்பதாம் இடம் பாதிக்கப்பட்ட நிலையில இருக்கு. அதனால ஒரு விதமான சலசலப்புகள் இருக்கலாம். ஆனா அது தானாவே சரியாயிடும். அதனால கவலைப்பட வேண்டாம். இந்த நேரத்துல காதல் உறவை ஃபேமிலியில சொல்லலாமா அப்படின்னு பார்க்கும்போது கொஞ்சம் பொறுமையா இருக்கிறது நல்லது. ஏன்னா ரெண்டாம் இடம் கொஞ்சம் பாதிக்கப்பட்ட நிலையில இருக்கிறதுனால கொஞ்சம் பொறுமையா நிதானமா நம்ம டிராவல் பண்றது நல்லது. அவசரம் இல்லாமல் நம்ம செயல்படுறது நல்ல பலன்களை பெற்றுக் கொடுக்கும். அடுத்தது திருமண முயற்சியை பொறுத்த வரைக்கும் ஏழாம் இடம் சுத்தமா இருக்கு. அதனால இந்த இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் திருமண முயற்சிக்கு ரொம்ப ஃபேவரா இருக்குன்னே நம்ம எடுத்துக்கலாம். திருமணம் ஆகாதவர்கள் இந்த நேரத்துல திருமண முயற்சி சார்ந்த வகையில சுப செய்திகளை நிச்சயமா எதிர்பார்க்கலாம். அது சம்பந்தமான விஷயங்கள்லாம் நமக்கு ரொம்ப ஃபேவரா இருக்கு. ரெண்டாம் இடத்துல கேது இருக்கிறதுனால குழப்ப மனநிலை நிறைய வந்துடும். ஃபேமிலியில வந்து எதுக்கும் சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. ஏதோ ஒரு மாதிரி கொஞ்சம் இழுத்தடிக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். குடும்பத்துல ஒரு ப்ராப்பரான ரெஸ்பான்ஸ் இருக்காது. ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாம் ஆளாளுக்கு ஒண்ணு ஒண்ணு சொல்லுவாங்க. அது நமக்கு ஒரு மாதிரியான குழப்பத்தை ஏற்படுத்தும். அது மட்டும் தான் கொஞ்சம் மைனஸா இருக்கே தவிர இந்த நேரத்துல இந்த திருமண முயற்சிகளை மேற்கொள்றீங்கன்னா அதுல சுப செய்திகள் நிச்சயமாக கிடைச்சிரும். பனிரெண்டாம் இடத்துல இருக்கிற குரு பகவான் சுப விரய செலவுகளை ஏற்படுத்துவாரு. அது திருமணம் சார்ந்த சுப விரய செலவுகளா இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகம். அதுல திருமண முயற்சிகளை மேற்கொள்ளலாம். அதுல சுப செய்திகள் உண்டு. ஃபேமிலியை மட்டும் நம்ம கொஞ்சம் பராமரிச்சுக்கணும். குடும்பம் சார்ந்த வகையில ஒரு சில குழப்பங்கள் இருக்கலாம். ஸோ அதை மட்டும் நம்ம கொஞ்சம் மேனேஜ் பண்ணிட்டோம்னாக்கா இந்த நேரத்துல இந்த திருமண முயற்சியில ஒரு நல்ல செய்திகள் நிச்சயமாக கிடைக்கும். அடுத்தது திருமண வாழ்க்கை இந்த காலகட்டத்தில் எப்படி எடுத்துட்டு போக போகுது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் ஏழாம் இடம் ஆல்மோஸ்ட் ஓகே, பெருசா பாதிக்கப்படலை. ஆனா அஷ்டமம் எட்டாம் இடம் துஸ்தானம் கொஞ்சம் பாதிக்கப்பட்ட நிலையில இருக்கு. அதனால இந்த நேரத்துல வாழ்க்கை துணையால ஒரு சில மனக்கசப்பு மன வருத்தங்கள்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இருப்பினும் அது மேஜரான ட்ரபிளை கொடுக்கல. ஏன்னா வந்து ஏழாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதுனால வாழ்க்கை துணை சார்ந்த வகையில ஒரு சுப மாற்றம், சுப செய்தி, வாழ்க்கை துணையுடைய சப்போர்ட் நமக்கு கிடைக்கிறது. ஸோ அதெல்லாம் வந்து ஆல்மோஸ்ட் ஃபேவரா இருக்கு. அஷ்டமத்துல ராகு இருக்கிறதுனால மன ரீதியா நிறைய கலக்கங்கள் இருக்கும். கடந்த காலகட்டத்துல வாழ்க்கை துணையோட ஏற்பட்ட அந்த முரண்பாடுகள்லாம் இப்போ நம்மளுக்கு அப்படியே நினைவுக்கு வந்து நம்மளுடைய மன ஆரோக்கியத்தை அது வெகுவா பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுல பழைய விஷயங்கள்லாம் யோசிச்சு ரொம்ப குழப்பிக்க வேண்டாம். இப்போதைக்கு உங்களுக்கு இறைவன் ஒரு விதத்துல நம்ம ஒரு நல்ல பாதையை கிரியேட் பண்ணி கொடுக்குறாரு. அதை அப்படியே நம்ம சூஸ் பண்ணி டிராவல் பண்றது நல்லது. பழைய விஷயங்களை யோசிச்சு பழைய விஷயங்களை நம்ம அசை போடும் போது அது நம்மளுடைய நிகழ்கால மன அமைதியை கெடுக்குது. அதனால அதை நம்ம கொஞ்சம் புத்தி சாதுரியத்தோட ஹேண்டில் பண்ணி இப்போதைக்கு ஓகே, எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டிராவல் பண்ணிடுறது நல்லது. அதே மாதிரி கடந்த காலகட்டங்கள்ல வாழ்க்கை துணையோட ஏற்பட்ட மனஸ்தாபம், மனக்குழப்பம், மன வருத்தம் அதெல்லாம் இப்ப விலகும். பிரிந்தவர்கள்லாம் ஒண்ணு சேருவாங்க. ஸோ அதுக்கெல்லாம் ரொம்ப ஃபேவரா இருக்கு. வாழ்க்கை துணையால ஏற்பட்ட அதீதமான கவலைகள்லாம் இப்ப டோட்டலா குறைய ஆரம்பிக்கும். இருப்பினும் அஷ்டமத்துல ராகு பகவான் இருக்கிறதுனால வாழ்க்கை துணையுடைய உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும். வாழ்க்கை துணையுடைய உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல ஒரு சில விரைய செலவுகள் ஏற்படலாம். உங்களால உங்களுடைய வாழ்க்கை துணைக்கோ அல்லது உங்க வாழ்க்கை துணையால உங்களுக்கோ உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள் ஏதாச்சும் மன வருத்தங்கள், மன கவலைகள்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அதை மட்டும் நம்ம கொஞ்சம் மெயின்டைன் பண்ணிக்கிறது நல்லது. வாழ்க்கை துணையுடைய உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கிறது நல்லது. மற்றபடி மேஜரா எந்த பிரச்சனையும் இல்லை. கடந்த காலகட்டங்களில் ஏற்பட்ட போராட்டமான நிலை இந்த காலகட்டங்களில் நிச்சயமா இருக்காது. அதெல்லாம் டோட்டலா சரியாயிடும். இப்போ உங்களுடைய கருத்துக்களுக்கு உங்களுடைய வாழ்க்கை துணை ஒருமித்து வருவாங்க. ஸோ அது வந்து உங்களுக்கே ஒரு விதத்துல ஆச்சரியமா இருக்கும். வாக்கு ஸ்தானத்துல கேது இருக்கிறதுனால வாழ்க்கை துணையோடு இருக்கும்போது அதிகமா ஆர்குமெண்ட் இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். அதுலயும் முக்கியமா பழைய விஷயத்த பேசிடக்கூடாது. ஆல்ரெடி நடந்து முடிஞ்ச விஷயத்த பேசணும்னாக்கா அந்த ஆர்குமெண்ட் பெருசாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அதுல நம்ம கொஞ்சம் கவனமா மனத்தெளிவோட செயல்படுறது நல்லது. மற்றபடி இந்த நேரம் ஒரு விதத்துல மகிழ்ச்சியான ஒரு மாற்றத்தை நமக்கு கொடுக்கும். அது நமக்கு ஒரு மனநிறைவை கொடுக்கும். அடுத்தது குழந்தை பாக்கியம், பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயம் இந்த ராகு கேது பெயர்ச்சியில எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த நேரத்துல குழந்தை பாக்கியத்துல ஒரு சுப செய்தி நிச்சயமாக கிடைக்கும். அதுலயும் ஒரு நாற்பது சதவீத பேருக்கு பார்த்தோம்னா மருத்துவ செலவுகளோட மருத்துவருடைய ஆலோசனையின்படி நம்ம செயல்படும் போது குழந்தை பாக்கியத்துல நூறு சதவீதம் நல்ல செய்திகளை எதிர்பார்க்கலாம். ஏன்னா வந்து குரு விரயத்துல இருக்கிறதுனால ஒரு சில மருத்துவ செலவுகளோட குழந்தை பாக்கியம் சார்ந்த வகையில சுப விரய செலவுகள்லாம் ஏற்படும். அதனால இந்த நேரத்துல நீங்க குழந்தை பாக்கியத்தை முயற்சி பண்றீங்கன்னா நூறு சதவீதம் நல்ல செய்திகளை எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல தொடர் விரய செலவுகள் இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். பிள்ளைகள் சார்ந்த விஷயங்கள்ல ஒரு மாதிரியான கவலை உணர்வு மேலோட்டமா தொற்றிக் கொள்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அட் சேம் டைம் பார்த்தோம்னா பிள்ளைகள் இப்போ உங்களுடைய சொல் பேச்சை கேட்பாங்க. பிள்ளைகள் உங்களுடைய கருத்துக்களுக்கு ஒருமித்து வருவாங்க. பிள்ளைகளோட ஏற்பட்ட போராட்டமான சூழ்நிலை இப்ப விலகிடும். பிள்ளைகள் சார்ந்த விஷயங்கள்ல ஒரு மன நிறைவு, மன நிம்மதி, பிள்ளைகளுடைய எதிர்காலம் பற்றிய கவலைகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி. இதெல்லாம் அந்த நேரத்துல ரொம்ப சிறப்பான முறையில ஏற்படும். ஓவராலா பிள்ளைகள் சார்ந்த விஷயங்கள் இருந்த பெரிய அளவிலான குழப்பம்லாம் இப்போ டோட்டலா நிவர்த்தி ஆயிடும். அதே மாதிரி பிள்ளைகளுக்கு ஏதாச்சும் சுப விஷயம் பண்றோம்னு ஆசைப்படுறீங்கன்னா அதை அந்த நேரத்துல நீங்க செயல்படுத்தலாம். ஸோ அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி மிக சிறப்பாகவே கிடைக்குது. பிள்ளைகளுக்கு தள்ளி தள்ளி போன சுப விசேஷங்கள்லாம் இப்போ அப்படியே ஒன் பை ஒன்னா அப்படியே நகர்ந்து வந்துகிட்டு இருக்கும். அது சார்ந்த வகையில பிள்ளைகளுக்கு சுப விசேஷம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல சுப விரைய செலவுகள் ஏற்படும். அதுக்காக ஒரு சிலர் கடன் வாங்குறதுக்கு ஒரு சில சூழ்நிலைக்குள்ள தள்ளப்படலாம். இருப்பினும் பிள்ளைகளுக்கு அவருடைய எதிர்காலத்துக்கு ஏதோ ஒரு விதத்துல சுப விரய செலவு, சுப மாற்றம் ஏதாச்சும் ஒண்ணு பண்ணுவீங்க. சோ அதுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பா இருக்கு. எனவே குழந்தை பாக்கியம், பிள்ளைகள் சார்ந்த விஷயம் இந்த காலகட்டங்கள்ல ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் நமக்கு ரொம்ப ஃபேவரா தான் இருக்கு. பெருசா மேஜரா ட்ரிபிளா இல்ல.
அடுத்தது மாணவ மாணவிகளுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்கு அப்படின்னு நம்ம அனலைஸ் பண்ணும்போது நான்காம் இடம், பதினோராம் இடம் இதெல்லாம் ஆல்மோஸ்ட் ஃபேவரா இருக்கு. ரெண்டாம் இடம் மட்டும் கேதுடைய ஆதிக்கத்துல இருக்கு. ஸோ இந்த காம்பினேஷனை பொறுத்த வரைக்கும் கல்வி சார்ந்த விஷயங்கள்ல பெருசா எந்த பிரச்சனையும் இல்லை. இருப்பினும் கல்வி சார்ந்த வகையில சுப விரய செலவுகள் ஏற்படும். கல்விக்காக அதிகமா செலவு பண்றதுக்கு வாய்ப்பு அதிகம். அது உங்களுக்கா இருக்கலாம் அல்லது உங்களுடைய பிள்ளைகளுக்கா இருக்கலாம். ஏதோ ஒரு விதத்துல கல்வி சார்ந்த விஷயங்கள்ல சுப விரய செலவுகள் ஏற்படும். அதே மாதிரி நீங்க ஆசைப்பட்ட படிப்பு இந்த நேரத்துல உங்களுக்கு கிடைச்சிரும். நீங்க எதை விரும்புறீங்களோ அதை நீங்க அப்படியே சூஸ் பண்றதுக்கான ஒரு வாய்ப்புகள் இந்த நேரத்துல கிடைச்சிரும். நிறைய பேருக்கு அவங்களுக்கு பிடிச்ச இடத்துல பிளேஸ்மெண்ட்லாம் கிடைச்சிரும். மாணவ மாணவிகளுக்கு அவங்களுக்கு எந்த இடத்துல ஆசைப்படுறாங்களோ அந்த இடத்துல பிளேஸ்மெண்ட்ஸ்லாம் கிடைச்சிரும். அதே மாதிரி வெளியூர் வெளி மாநிலத்துல போய் படிக்கிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நிறைய பேருக்கு இந்த காலகட்டங்களில் நிச்சயமாக ஏற்படும். ஏன்னா ஆறாம் அதிபதி பனிரெண்டாம் இடத்துல, ஸோ பனிரெண்டுக்கு குரு வந்தாலே ஒரு மாதிரியான பயணம், ஒரு மாதிரியான அலைச்சல் இதை கொடுத்துரும். அதனால மாணவ மாணவிகள் வெளியூர் வெளி மாநிலத்துல போய் படிக்கிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அதிகபட்சம் ஏற்படும். சொந்த ஊர்ல இருக்க முடியாத அதிகபட்சம். அதே மாதிரி குடும்பத்தை விட்டு பிரிந்து போகக்கூடிய சூழ்நிலை, குடும்பத்தை விட்டு பிரிந்து கல்விக்காக வேற இடத்துல தங்கி படிக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். எனவே கல்வி சார்ந்த விஷயங்கள்லாம் நமக்கு ரொம்ப சிறப்பாக தான் இருக்கு. ஆனா அஷ்டமத்துல இருக்கிற ராகு, முயற்சி ஸ்தானத்தை பார்க்கக்கூடிய சனி, ரெண்டுல இருக்கிற கேது, ஸோ இது ஒரு மாதிரியான குழப்பத்தை கொடுக்கும். நீங்க ஒரு விஷயம் சொல்லுவீங்க, அது ஃபேமிலி மெம்பர்ஸ் அதுக்கு ஆப்போசிட்டா பேசுவாங்க. ஃபேமிலியுடைய சப்போர்ட் வந்து கொஞ்சம் குறைவா இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். அதே மாதிரி முயற்சி ஸ்தானத்துல இருக்கிற சனி ஒரு விஷயத்தை பண்றதுக்கு ரொம்ப தயக்கத்தை கொடுக்கும். இது நம்ம பண்றது கரெக்டா, நம்ம போற பாதை கரெக்ட் தானா, இதை சூஸ் பண்ணோம்னா நமக்கு ஒரு பிரைட்டான ஃபியூச்சர் இருக்குமா அப்படிங்கிற மாதிரியான பய உணர்வு, கவலை உணர்வை கொடுக்கும். ஸோ இது வந்து டெம்பரவரி தான். உங்க மனசுல எது சரின்படுதோ அதை பண்ணுங்க, அது உங்களுக்கு ரொம்ப சுபத்துவமாவே முடியும். ஸோ இடையில இருக்கிற அந்த தேவையில்லாத அசௌகரியமான அந்த உணர்வுகளுக்கு இடம் கொடுக்காதீங்க. உங்களுடைய முயற்சியை நூறு சதவீதம் கான்பிடண்டோட பண்ணுங்க. அது உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றி பாதைக்கு ஒரு வழிகளை ஏற்படுத்தி கொடுக்கும். நம்ம நடக்க தயாரா இருந்தோம்னாக்கா பாதைகள் எப்போதும் மறுப்பு சொல்றதே கிடையாது. அதெல்லாம் நம்ம நடக்கிறதுக்கு மட்டும் தயாரானா போதும். ஸோ அந்த முயற்சியை மட்டும் இந்த நேரத்துல சனி பகவான் ஒரு விதத்துல தடைப்படுத்துவார். இது பண்ணுவோமா வேணாமாங்கிற யோசனையை கொடுப்பாரு. அதை மட்டும் மாணவ மாணவிகள் கொஞ்சம் தெளிய வச்சுக்கணும். குழப்பத்திலிருந்து வெளில வந்து உங்களுடைய பயணத்தை தொடருங்க, அது உங்களுக்கு சாதகமாகவே முடியும். எனவே கல்வி சார்ந்த விஷயம்லாம் பெருசா பிரச்சனையில இல்லை. அதே சமயத்துல இந்த நேரத்துல நட்பு வட்டாரம் சம்பந்தப்பட்ட விஷயம், மேலும் உங்களுடைய உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயம், இதுல நம்ம கொஞ்சம் கவனமா செயல்படுறது நல்லது. ஏன்னா ஏழாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல புதிய நண்பர்களுடைய வரவு இருக்கும், அது சிறப்பு தான். ஆனா அஷ்டமாதிபதி ஒன்பதுல இருக்கிறதுனால நண்பர்களோட சேர்ந்துக்கிட்டு ஏதாச்சும் தப்பான பாதையில பயணிக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு. அது நம்மளுடைய பெயருக்கும் நம்முடைய புகழுக்கும் பங்கத்தை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுல எது சரி எது தப்புன்னு கொஞ்சம் பகுப்பாய்வு பண்ணி நீங்க செய்யறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அது உங்களுக்கு இன்னும் சிறப்பான பலன்களை பெற்றுக் கொடுக்கும். ஃபைனலா உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயம் இந்த ராகு கேது பெயர்ச்சியில எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம அனலைஸ் பண்ணும்போது அஷ்டமத்துல இருக்கிற ராகு ஆல்ரெடியே பார்த்தோம்னாக்கா அஷ்டம சனியில நிறைய பேருக்கு ஹெல்த் இஷ்யூஸ் கண்டிப்பா இருந்திருக்கும். உடல் ஆரோக்கியம் சார்ந்த வகையில ஒரு பர்டிகுலர் ஆஃப் அமௌண்ட் போயிருக்கும், மருத்துவ செலவுல போயிருக்கும். இப்போ அஷ்டமத்துல போர்ஷன் எடுத்திருக்கிற ராகு ஹெல்த் ரீதியா அப்படி மேலோட்டமா செக் பண்ணும். ஆனா குரு பார்வையில இருக்கிறதுனால எதுவும் பிரச்சனையாக பூம் ஆகாது, பிரச்சனையாக மாற்றம் அடையாது. அப்படியே மேலோட்டமா உங்களுக்கு ஏதோ ஒரு மாதிரி அசதியான மனநிலை கொடுக்கும், ஒரு விஷயத்தை செய்ய வேணாங்கிற சோம்பேறித்தனத்தை கொடுக்கும். அதே மாதிரி இந்த கழிவு நீக்க உறுப்புகள், வயிறு சம்பந்தப்பட்ட விஷயங்களை ஏதாச்சும் ஒரு மாதிரியான அசௌகரியமான சூழ்நிலையை கொடுக்கும். ஆனா அது பிரச்சனையாக மாறாது, எல்லாம் தானா சரியாயிடும். அதே மாதிரி ஹெல்த் ரீதியா ஒரு மாதிரியான பய உணர்வு டிஃபால்ட்டா இருக்கும். ஏன்னா கடந்த காலகட்டங்களில் நம்ம பட்ட அனுபவ பாடம் அப்படி. இப்போ வந்து உடல்ல ஏதாச்சும் சின்னதா பிரச்சனை வந்தாலும் அதை சரி பண்றதுக்கு ரொம்ப துடியா துடிப்போம். ஏன்னா குரு பார்வை அஷ்டமத்துல இருக்கிறதுனால எதுலையும் கேர்லெஸ்ஸா இல்லாம அதை உடனே சரி பண்றது முயற்சி பண்ணுவோம். அது நமக்கு இருக்கிற ஒரு நல்ல விஷயம். ஹெல்த் ரீதியா ட்ரபிள் வந்தாலும் பிரச்சனை வந்தாலும் அது உடனே சரியாயிடும், உடனே சரி பண்ணிடுவோம். ஏதோ ஒரு விதத்துல மருத்துவ செலவு பண்ணி அதை ஆரம்பத்திலேயே சரி கட்டிடுவோம். சோ அது வந்து நமக்கு இந்த நேரத்துல இருக்கிற ஒரு பெரிய பாசிட்டிவான விஷயம். இருப்பினும் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் ஹெல்த்தியா சாப்பிடுங்க, டயத்துக்கு தூங்குங்க, ஓவரா திங்க் பண்ணாதீங்க. ஸோ இதை மட்டும் நீங்க கொஞ்சம் மேனேஜ் பண்ணிக்கிறது நல்லது. உணவு சம்பந்தப்பட்ட விஷயங்களை பாரபட்சம் பார்க்காம நல்ல பொருட்களை வாங்கி சாப்பிடுங்க. அதே மாதிரி பச்சை காய்கறிகள் அதிகமா எடுத்துக்கோங்க, கீரை வகைகளை அதிகமா சேர்த்துக்கோங்க. அது உங்களுக்கு இன்னும் சிறப்பான பலன்களை பெற்றுக் கொடுக்கும். எளிமையா செரிமானமாகக்கூடிய உணவு வகைகளை சேர்த்துக்கோங்க. கழிவு நீக்க உறுப்புகள், கழிவு சம்பந்தப்பட்ட விஷயம் இதுல எல்லாம் கொஞ்சம் சுத்தமா இருக்கிறதுக்கு பாருங்க. செரிமானம்லாம் சரியா ஆகுதா, கழிவுகள்லாம் சரியா வெளியேறுதா அப்படிங்கறதெல்லாம் சரியா நோட் பண்ணிக்கோங்க. ஸோ இதெல்லாம் நீங்க கொஞ்சம் பராமரிக்க வேண்டிய பார்ட்டு. அதே மாதிரி இந்த நேரத்துல கண் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கவனமா இருக்கணும். முகம், தலை, தலைமுடி இது சம்பந்தப்பட்ட விஷயங்களை ஏதாச்சும் பிரச்சனைகள் ஏற்படலாம். குறிப்பா கண், உடைய நேத்திரம், நேத்திரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஏன்னா ரெண்டாம் இடத்துல கேது இருக்கிறதுனால கண் சம்பந்தமான விஷயங்களை ஏதாச்சும் ஏற்றத்தாழ்வுகளை ஏற்படுத்தலாம். அதில் கண் சார்ந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கிறது நல்லது. அதே மாதிரி அஷ்டமாதிபதி ஒன்பதுல இருக்கும்போது எப்போதும் ஏதோ ஒரு மாதிரி அசதியா இருக்கிற மாதிரியே ஃபீல் ஆகும். அது நமக்கு இருக்கிற ஒரு பெரிய மைனஸா நான் பாக்குறேன். எப்போதும் சுறுசுறுப்பா இருக்கிறது முயற்சி பண்ணுங்க. தினமும் ஒரு ரெண்டு இலை துளசி இலை நல்லா மென்னு சாப்பிடுங்க. அது வந்து உங்களுக்கு இன்னும் ஒரு ஆக்டிவேஷனை கொடுக்கும், மைண்டுக்கு இன்னும் ஒரு ஃப்ரெஷ்ஷை கொடுக்கும், ஒரு நல்ல ஒரு ஃப்ரெஷ்ஷப்பை கொடுக்கும். அதே மாதிரி இந்த நேரத்துல சளி தொந்தரவு அதிகமா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால அதுக்கும் துளசி இலை நமக்கு நல்ல ஒரு பெனிஃபிட்டான பலன்களை கொடுக்கும். ஸோ அதெல்லாம் கொஞ்சம் லைஃப் ஸ்டைல்ல இன்க்ளூட் பண்ணிக்கோங்க. நல்லா மெடிடேஷன் பண்ணுங்க, மைண்டை ரிலாக்ஸா வச்சுக்கோங்க. தெய்வ வழிபாட்டோட நாட்களை நம்ம கழிக்கிறது ரொம்ப நல்லது. உங்களுடைய இஷ்ட தெய்வ வழிபாடு பண்ணுங்க, குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. அது இன்னும் உங்களுக்கு கூடுதலான மன அமைதியை பெற்றுக் கொடுக்கும். தெய்வ வழிபாட்டுல எல்லாம் நம்பிக்கை இல்லை சார் எனக்கு அப்படிங்கிறவங்க மெடிடேஷன் அப்படிங்கிற ஒரு பவர்ஃபுல்லான வெப்பனை கையில எடுத்துக்கோங்க. நல்லா மெடிடேட் பண்ணி மைண்டை ப்ரிப்பேர்டா வச்சுக்கோங்க. அது உங்களுக்கு இன்னும் ஒரு சிறப்பான மன தெளிவை கொடுத்து மன அமைதியை கொடுக்கும். உடலும் உள்ளமும் சிறப்பா இருந்தா போதும், மற்ற விஷயங்கள்லாம் நம்ம எளிமையா ஹேண்டில் பண்ணிடலாம். எனவே இந்த ராகு கேது பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் எதுவும் பெரிய அளவுல பிரச்சனையா பூம் ஆகாது. மேலோட்டமா சிம்டம்ஸ் வரும், அது ஆனா நமக்கு அது ஒரு பிரச்சனையாவே தெரியாது. எல்லாத்தையும் எளிமையா ஹேண்டில் பண்ணிடலாம். அந்த அளவுல தான் இருக்கு. குடும்பம், தந்தை சம்பந்தப்பட்ட விஷயம், உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயம், இதுல மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. மற்ற விஷயம்லாம் நமக்கு சுபத்துவமாவே முடியும். பிரச்சனைகள் வந்தாலும் அந்த பிரச்சனை நமக்கு சுபமாக மாறிடும். ஆரம்பத்தில் பிரச்சனையாக தெரியக்கூடியது அது காலப்போக்கில் நமக்கு நல்ல ஒரு மாற்றமாக அமையும். அதனால பொறுமையோட செயல்படுங்க, அதுவே நமக்கு சிறப்பான பலன்களை பெற்றுக் கொடுக்கும். வாழ்த்துக்கள்.
இப்போ நீங்க இது வரைக்கும் பார்த்த இந்த பொது பலன்கள் உங்களுக்கு எவ்வளவு பர்சன்டேஜ் பொருந்தி வருது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மேலும் இந்த பதிவு பற்றிய உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. ஸோ அது என்னுடைய அடுத்த கட்ட ரிசர்ச்சுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். மேலும் இந்த பதிவுல சொல்லப்பட்டிருக்க பலன்கள் ஒரு பொதுவான கோச்சார பலன்கள். இது உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் இருக்க கிரக அமைப்புகள் மற்றும் தசா புக்திகளின் பெயரால நிச்சயமாக இது மாற்றம் அடையும். எனவே உங்களுடைய நூறு சதவீத பலன்களுக்கு உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை நீங்க ஒரு வாட்டி தெளிவா பார்த்துட்டு அதோட அந்த கோச்சாரத்தை நீங்க சூப்பர் கம்போஸ் பண்ணும்போது அது உங்களுக்கு சிறப்பாக பொருந்தி வரும். ஏன்னா ஒரு சிலருக்கு நல்ல தசாபுக்தி நடக்கும், அவர்களுக்கு இந்த கோச்சாரத்துல பெரிய இம்பாக்ட் அப்படிங்கிறது ஏற்படாது. ஒரு சிலருக்கு அவ்வளவா சிறப்பான தசாபுக்தி நடக்காது, கொஞ்சம் மைனஸான தசாபுக்தியே நடக்கும். அவங்களுக்கு இந்த தசாபுக்தியோட இம்பாக்ட் டோட்டலா அப்படியே ரிஃப்ளெக்ட் ஆகும். எனவே உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல ஒரு யோக தசை, லக்னாதிபதி தசை, சுப தசை நடக்குதுனாக்கா, சுபஸ்தானங்களுக்குரிய தசை நடக்குதுனாக்கா இந்த கோச்சாரத்துல எவ்வளவு நெகட்டிவான விஷயங்கள் வந்தாலும் உங்களுக்கு நடக்கிறதெல்லாம் பாசிட்டிவா தான் இருக்கும். அதே மாதிரி உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல அவயோக தசை நடக்குது, பாவஸ்தானங்களுடைய தசை நடக்குது அப்படிங்கிற பட்சத்துல இந்த கோச்சார ரீதியா எவ்வளவு பாசிட்டிவான பலன்கள் நம்ம சொன்னாலும் அது உங்களுக்கு ஏதோ நெகட்டிவா நடக்கிற மாதிரியே ஃபீல் ஆகும். எனவே உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை தெளிவா உறுதிப்படுத்திட்டு உங்களுக்கு தசா புக்திலாம் நல்லா இருக்கான்னு ஒரு வாட்டி தெளிவு பண்ணிட்டு அதன் பிறகு இந்த கோச்சாரத்தை நீங்க கம்போஸ் பண்ணி பார்க்கும்போது அது உங்களுக்கு சிறப்பான முறையில ஒரு புரிதலையும் ஒரு தெளிவையும் நமக்கு கொடுக்கும். மேலும் நம்முடைய சேனல்ல இதுக்கு முன்னாடி குரு பெயர்ச்சிக்கான சிறப்பு பலன்கள் ரொம்ப டீடெயிலா இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கும் ரிலீஸ் பண்ணியிருக்கோம். அந்த பதிவை பார்க்காதவங்க நான் டிஸ்கிரிப்ஷன்ல பிளேலிஸ்டோட லிங்க் தரேன், மறக்காம அதை ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க. அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். மேலும் பன்னிரெண்டு ராசி, பன்னிரெண்டு லக்னம், இருபத்தி ஏழு நட்சத்திரம், ஸோ இதுக்கெல்லாம் நாங்க பொது பலன்கள் ஒரு ப்ரிப்பேரா நாங்க போட்டிருக்கோம். ஸோ அந்த பொது பலன்களை பார்க்காதவங்க மறக்காம அதையும் செக் பண்ணி பாருங்க. ஸோ அந்த பதிவுகளை நீங்க பார்க்கும்போது உங்களை பற்றிய ஒரு புரிதல், ஒரு தெளிவு அந்த பதிவுகள் மூலமா நிச்சயமா உங்களுக்கு ஏற்படும். அதுல உங்களுடைய பிறப்பு முதல் உங்களுடைய எதிர்காலம் வரை டோட்டலா ஏ டு இசட் தெளிவா அதுல எக்ஸ்பிளைன் பண்ணிருப்போம். ஸோ அந்த பதிவுக்கான லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். ஸோ டைம் இருக்கும்போது அதையும் செக் பண்ணி பாருங்க. And finally very limited time. So be cool, stay happy, stay healthy and enjoy. வாழ்த்து.